இயேசுவின் மகிமையான பிறப்புக் கதை. முற்காலத்தில் இஸ்ரவேலில் நசரேத் என்ற ஊரில் மரியா என்ற ஒரு நல்ல மனம் கொண்ட பெண் வாழ்ந்தாள். அவள் ஒரு தேவ பக்தியானவள். இறைவன் அவளிடம் ஒரு விசேஷமான பணி இருந்தது. ஒரு நாள் கப்ரியேல் என்ற வானதூதன், ஏஞ்சல் காப்ரியல், அவளிடம் தோன்றினான். அவன் சொன்னான், மரியே, நீ பயப்பட வேண்டாம். தேவன் உன்னிடம் மகிழ்ச்சி அடைகிறார். நீ ஒரு பிள்ளையை பெறுவாய். அவனுக்கு இயேசு என்று பெயர் வைப்பாய். அவர் தேவனுடைய குமாரனாவார். மரியா அதிர்ச்சியில் இருந்தாலும் தாழ்மையுடன் ஏற்றுக்கொண்டாள். இறைவனுடைய சொந்த தாயானேன், அவர் விரும்புவது போலே நடந்து செய்யட்டும். அந்த நேரத்தில் மரியா யோசேப்பு என்பவரிடம் திருமணம் செய்யப்பட இருந்தாள். யோசேப்பும் ஒரு நல்லவன்தான். இந்த விஷயத்தை அறிந்தபோது யோசேப்புக்கு குழப்பமாயிற்று. ஆனால் வானதூதர் அவரும் வந்து சொன்னார், யோசேப்பே, பயப்படாதே, மரியா பெற்றிருக்கும் பிள்ளை பரிசுத்த ஆவியால் ஏற்பட்டது. அவனை நீயே வளர்த்தல் வேண்டும். பேத்லகேமுக்கு பயணம். அந்த நாட்களில் ஒரு அரசு பரிசோதனை காரணமாக யோசேப்பும் மரியாவும் தங்கள் ஊரான நசரேத்திலிருந்து தூரத்தில் உள்ள பேத்லகேம் என்ற ஊருக்குப் பயணம் செய்தார்கள். அந்த பயணம் கடினமானது. மரியா கர்ப்பிணியாக இருந்தாள். பேத்லகேமுக்கு வந்தபோது அவர்கள் தங்க இடம் தேடினர். ஆனால் நகரம் குவிந்திருந்ததால் ஒரு இடமும் கிடைக்கவில்லை. இறுதியில் அவர்கள் ஒரு மாடுகள் இருக்கும் குடிலில் தங்க நேர்ந்தது. இயேசு பிறந்த அதிசயம். அந்த இரவில் மரியா இயேசுவை பெற்றாள். அவனை ஒரு தூய வாரையில் மேஞ்சர் வைத்தாள். அது மாடுகள் உணவுக்காக வைத்திருந்த இடம். இவ்வாறாக உலகத்தை மீட்பதற்காக வந்தவராகிய தேவனுடைய குமாரன் மிக எளிமையாக மாடுகளின் நடுவில் பிறந்தார். இது தேவனுடைய மிகப்பெரிய தாழ்மையின் அடையாளம். ஆட்டுக்கும் மேய்ப்பர்களுக்கும் செய்தி. அதே நேரத்தில் அருகிலுள்ள வெளியில் மேய்ச்சலிலிருந்த மேய்ப்பர்கள் வானத்தில் ஒளி வீசும் ஒரு வானதூதனை கண்டனர். அவர் சொன்னார், பயப்படாதீர்கள், உலகுக்கே மகிழ்ச்சி தரும் செய்தியை கூற வருகிறேன். இன்று பேத்லகேமில் உங்களுக்காக ஒரு இரட்சகர் பிறந்தார். அவர் கிறிஸ்து ஆண்டவர். பின்னர் வானத்தில் பல வானதூதர்கள் தோன்றி பாடினர், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், பூமியில் அமைதியும் மனநல்லவர்களுக்கு சமாதானமும் உண்டாகட்டும். மேய்ப்பர்கள் அந்த செய்தியை கேட்டு விரைந்து போய் இயேசுவைக் கண்டார்கள். அவர்கள் மகிழ்ச்சியுடன் அந்தச் செய்தியை எல்லா ஊர்களிலும் பகிர்ந்தனர். மூன்று ஜான்கள் மகி. அதிக நாள்களுக்குப் பிறகு கிழக்கிலிருந்து மூன்று ஞானிகள் விசேமென் பாவோ மகி வந்தார்கள். அவர்கள் வானில் ஒரு புதிய நட்சத்திரத்தை பார்த்தனர். அது ராஜாவாக பிறந்த ஒருவருக்கு அடையாளமென அறிந்தனர்.
அவர்கள் அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து இயேசுவின் வீட்டிற்கு வந்தனர். அவர் ஒரு சிறு பிள்ளையாக இருந்தார். அவர்கள் மூன்று அற்புதமான பரிசுகளை கொடுத்தனர். பொன், கோல்டு, ராஜாக்களுக்கு அழகான பரிசு, குன்றுபுகை, பிராங்கின்சென்ஸ், தேவ வழிபாட்டில் பயன்படுத்தப்படும் வாசனை எண்ணெய். அதனால் இயேசுவின் வாழ்க்கையும் மரணமும் இந்த பரிசுகளிலேயே நாமே தெரிந்து கொள்கிறோம். இயேசுவின் பிறப்பின் அர்த்தம் இயேசு அழகு அரண்மனையில் பிறக்கவில்லை. அவர் பிறந்தது மிக எளிமையான, அன்பும் அமைதியும் நிறைந்த இடத்தில். அவரது பிறப்பு எல்லோரும், ஏழைகளும் துன்பப்படும் மக்களும் ராஜாக்களும் அனைவருக்குமானதாக இருந்தது. இதுதான் இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக் கதை.